அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு திருச்சிராப்பள்ளி தொட்டியம் ஊரில் அமைஞ்சிருக்கிற மதுரை காளியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். சமீபத்துலதான் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதனால இந்த கோயில் மிகவும் அழகாவும் பொலிவுடனும் காணப்படுது. புதிய வண்ணங்கள் ஜொலிக்கும் இந்த மகா காளியம்மன் கோயிலை வாங்க தரிசிக்கலாம். திருச்சி மாவட்டத்துல இருக்க தொட்டியமூர்ல இருக்க காளியம்மன் கோயிலுக்கு மதுரை காளியம்மன் கோயில் அப்படின்னு ஏன் அழைக்கிறோம் அப்படின்ற காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். பல வருடங்களுக்கு முன்னாடி மதுரை நகர்ல வீற்றிருந்த மகா காளி தொட்டியத்திலிருந்து பறை இசைக்க சென்ற இருவரின் இசையில மயங்கி தொட்டியம் சங்கம் புதூர்ல வந்து அமர்ந்தாங்க. அப்போ எசங்கராயன் பட்டியல இருந்த மாடுகள் மேய்ந்து விட்டு பால் கொடுக்கும் நேரத்துல சங்கம் புதருக்கு சென்று அம்மனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சுச்சு. இதனை அறியாத ஊர் மக்கள் மாட்டில் பால் கறந்தால் பால் வரதில்ல, சங்கம் புதர்ல கள்வர்கள் யாரோ பாலை கறந்து விடுகிறார்கள் அப்படின்னு சங்கராயன் அரசரிடம் முறையிட்டாங்க. உடனே அரசரும் தன் படை வீரர்களுடன் சங்கம் புதருக்கு சென்று கள்வர்களை தேடினாரு. அரசன் புதருக்குள் வாளை சொருகினார் அரசர். சற்று நேரத்திலேயே புதரிலிருந்து ரத்தம் பீரிட்டது. உடனே மன்னன் அதிர்ந்து போனார். அவன் முன் ஸ்ரீ மதுரை காளியம்மன் தோன்றினாங்க. இன்றும் கருவறையில உள்ள மதுரை காளியம்மன் மேனியில இக்காயத்தின் வடு இருப்பதை நம்ம பார்க்கலாம். மனமுருகி மன்னிக்கும்படி வேண்டி, தாயே உனக்கு என்ன வேண்டும், ஏன் இப்படி அமர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு மன்னன் கேட்டான். மதுரை காளியம்மன் அரசனுடைய பட்டியிலிருந்து ஒரு மாட்டை காட்டி, இந்த மாடு எங்கெல்லாம் சென்று சுற்றி வருகிறதோ அதெல்லாம் எனக்கு சொந்தம், அதுவே எனது எல்லை என்று மதுரை காளியம்மன் கூறினாள். மாடு 18 பட்டி கிராமம் சுற்றி வந்து புதரில் நின்றது. 18 பட்டி மக்களும் என் பிள்ளைகள், என் அருள் பெற ஒரு அழகான கோவிலை அமைத்து என்னை வழிபட வகை செய்வாயாக அப்படின்னு கூறி ஸ்ரீ மதுரை காளியம்மன் மறைஞ்சாங்க. அம்மனின் வாக்கை கனிவுடன் ஏற்ற அரசன் உடனே தொட்டியம் ஸ்ரீ மதுரை காளியம்மன் திருக்கோவில கட்டினாரு. கோவிலின் 3 நிலை ராஜகோபுரத்தை வணங்கி உள்ளே நம்ம போய் பார்க்கும்போது விநாயகர் வீற்றிருக்கிறாரு, அழகு நாச்சியம்மன் வீற்றிருக்காங்க, மாரியம்மன், மதுரை வீரன், கருப்பண்ணசாமி, காத்தவராயன் சன்னதிகளும் இருக்கு. கருவறையில அன்னை தொட்டியம் மதுரை காளியம்மன் ஒய்யாரமாக வலது காலை குத்துக்காலிட்டு இடது காலை தொங்கவிட்ட நிலையில் வலது கரத்தில் திரிசூலம் ஏந்தி அழகிய எழிற்கோலத்தில் அருள்பாலிக்கிறாங்க. குதிரை மீது அமர்ந்த நிலையில் மன்னன் சங்கராயன் சிலை இருக்கு. மதுரை செல்லான், தொட்டியம் சின்னான் சிலை சூழ கருவறை அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட சிறப்புகளையும் பார்த்திடலாம். மதுரை காளியம்மன் கோவில் பங்குனி தேர் திருவிழா காப்பு கட்டுதல் மற்றும் பூச்செறிதலுடன் தொடங்கும். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் திருவிழா முன்னிட்டு அம்மன் கோவில் உட்பிரகாரம் அம்மன் சன்னதி மட்டும் ஒரு வாரம் அடைக்கப்பட்டிருக்கும். அப்படி அடைக்கப்படும் அம்மன் கருவறையில் இரண்டு பெரிய பானைகளில் நெய் ஊற்றி வேட்டியால் ஆன இரண்டு பெரிய திரிகள் தயாரிக்கப்பட்டு விளக்கு ஏற்றப்படும். இதைத் தொடர்ந்து அடைத்த கோவில் 1000 பானைகளில் பொங்கல் வைத்து மதுரை காளியம்மன் கோயில் முன்பு பூஜை செய்து வழிபாடு நடத்தப்படும். முக்கிய நிகழ்ச்சியான சுமார் 30 அடி உயரம் உள்ள ஓலை பிடாரி அம்மன், சுமார் 29 அடி உயரமுள்ள சின்ன தேர் மதுரை காளியம்மன் திருத்தேர் தலை அலங்காரமும், அதன் பின் இரண்டு தேர் தூக்கும் நிகழ்ச்சி மூலம் அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாள். தமிழகத்திலேயே தோளால் தூக்கிச் செல்லப்படும் மிக உயரமான தேர் இதுவாகத்தான் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இரண்டு தேரும் ஒரே நேரத்தில் வீதி உலா வருவதால் சுமார் 300 பேர் ஒவ்வொரு தேரையும் சுமந்து செல்றாங்க. இவ்விரு தேர்களையும் பக்தர்கள் தங்கள் தலையிலும் தோளிலும் சுமந்து திருவீதி உலா வருவாங்க. இரு தேர்களையும் தூக்குவதற்காகவே 18 பட்டி கிராம மக்கள் திருவிழாவில் ஒன்று கூடி சிறிய தேரில் மதுரை காளியம்மனும் பெரிய தேரில் ஓலைப்பிடாரிகளும் எழுந்தருளி வீதிகளில் வலம் வருவாங்க. இரண்டு தேர்களும் ஒன்றாக வீதி உலா வருவதை பார்க்க கண்கோடி வேணும், அவ்வளவு அழகாக அமைஞ்சிருக்கும். இத்தலத்துல ஆண்டுதோறும் ஆணி திருமஞ்சன விழா வெகு விமர்சையாக நடைபெறும். திருமஞ்சன விழாவின் போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தொட்டியம் காவிரி ஆற்றிலிருந்து பால் குடம், தீர்த்த குடம், சந்தன குடம், அக்னி சட்டி எடுத்து அலகு குத்தி மதுரை காளியம்மனுக்கு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் கடைசி செவ்வாய் அன்று திருவிழா தொடங்கி சித்திரை மாதம் முதல் செவ்வாய் வரை விழா நடைபெறும். இதில் பங்குனி செவ்வாய் அன்று பூச்சொரிதல் நிகழ்ச்சியும், இரண்டாம் செவ்வாய் அன்று காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெறும். அன்றிரவு முதல் அடுத்த செவ்வாய் காலை வரை தொடர்ந்து 8 நாட்கள் ஆலய நடை அடைக்கப்படும். காப்பு கட்டி நடை சாத்தப்பட்ட மறுநாள் 1000 பானையில் பொங்கல் வைத்து பூஜை நடைபெறும். பங்குனி மூன்றாம் செவ்வாய் அன்று நடை திறக்க தொடர்ந்து 8 நாட்கள் இரவு பகலாக நடை திறந்திருக்கும். திருத்தேர் தலை அலங்காரம் இரவு முழுவதும் நடைபெற்று 30 அடி தேரில் ஓலைப்பிடாரி அம்மனும் 29 அடி தேரில் மதுரை காளியம்மனும் எழுந்தருள்வாங்க. இவ்விரு தேர்களையும் பக்தர்கள் தங்கள் தலையிலும் தோளிலும் சுமந்து வீதி உலா வருவாங்க. இந்த கோயிலுக்கென்று சில விசேஷமான பிரார்த்தனைகளும் இருக்கு. அம்மனுக்கு தொடர்ந்து 9 அமாவாசை நாட்களில் சந்தனாதி தைலம் அபிஷேகித்து எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி 9 உதிர் எலுமிச்சை பழங்களை சமர்ப்பித்து வழிபட்டு வந்தால் வியாபாரத்தில் மிகுந்த லாபம், திருமண யோகம், கல்வியில் சிறப்பு உள்ளிட்ட சகல நற்பெயர்களும் கிட்டும். பல மரமான வன்னி மரத்துல அமாவாசை நாட்களில் தொட்டில் கட்டி தொடர்ந்து 11 அமாவாசை நாட்களில் அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தால் குழந்தை பேறு கிடைக்கும். காளியம்மனுக்கு காவிரி நீரால் அபிஷேகம் செய்வது விசேஷம். இந்த கோயில் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மாலை 2 மணி முதல் இரவு 9 மணி வரையும் நடை திறந்திருக்கும். திருவிழா நாட்கள் பங்குனி தேர் திருவிழா, ஆனி திருமஞ்சன விழா போன்ற திருவிழா நடக்கும். நாங்க ஆடி மாசம் போயிருந்தோம். ஆடி பூரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு வளையல் அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. பார்க்க அழகா இருந்தது. நீங்களும் பார்த்து ரசிங்க. நாங்க மதுரை காளியம்மன் கோயிலோட வரலாறு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அது போல பல கோயில்களோட வரலாறு தெரிஞ்சுக்க நம்ம Janani creations சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.